இந்த கதையில் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்படி விலகி நிற்கிற ஒருத்தவன் தற்செயலாக, எல்லாமே தற்செயல், தற்செயலுங்கிற சொல் அதிகமாக இதில் பயன்படும். தற்செயலாக ஒரு நண்பனை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக அமையும். ரெமோன் என்பது அவருடைய பெயர். அந்த ரெமோன்காகத்தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய, மிகப்பெரிய ஒரு தவறை நாம் செய்யக்கூடிய நேரும், செய்யக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து சேரும். அந்த ரெமோனுக்காக ஒரு கடிதம் எழுதி கொடுக்க போய், அதாவது அவனுடைய ஆசை, அந்த ரெமோனுடைய ஆசை நாயகி இருந்த ஒரு பெண்ணை பழிவாங்கணும் அப்படின்னு அந்த ரெமோன் ஒரு உதவி கேட்க, அதற்காக இவன் கடிதம் எழுதி கொடுக்க போய், அதன் பிறகு அந்த ஆசை நாயகிக்கு சார்பா சிலர் வர, அவர்களுக்குள்ள ஒரு பகை ஏற்பட, ஒரு மனஸ்தாபம் ஏற்பட, அந்த நேரத்துல இவன் ஒரு கடற்கரையில நல்ல வெயில், அந்த வெயிலை பற்றியும் நம்ம விரிவாக அதில் பேசியாகணும். ஏன்னா வெயிலுக்கும் இந்த கதைக்கும் நிறைய தொடர்பு இருக்கும். மரண தண்டனை விதிச்ச பிறகு தனிமையில சிறையில் இருக்க நேருது அவனுக்கு. இப்போ தனிமையில் சிறையில் இருக்கும்போது தான் எவ்வளோ கஷ்டம் தனிமைங்கிறத உணர்றான். அப்போ எப்படி இந்த நேரத்தை போக்குறது என்று நினைக்கும்போது அவனுக்கு ஒரு உத்தி கிடைக்குது. அதாவது அவன் வெளியில் இருந்தான் இல்லையா, அந்த நேரத்தில் நடந்த சில நடவடிக்கைகள், சில காட்சிகள், அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வுகள், அப்போ அவன் பழகின மக்கள், இதையெல்லாம் ஒரு முறை மனசுலேயே அசை போட்டு பார்க்கிறான். உதாரணமாக ஒரு அவனுடைய அறை, அந்த அறையில் இருந்த ஒவ்வொரு பொருளாக, மேசை, நாற்காலி, அந்த நாற்காலியில் ஒரு பக்கம் கீறல் விழுந்தது, இப்படி ஒவ்வொரு பொருளாக ஒரு முறை நேரடியாக சுற்றி வந்துட்டு பிறகு ஏதோ ஒரு கணக்கெடுக்கிற மாதிரி பிறகு ஒவ்வொரு பொருளையும் குத்திட்டு நின்று கொஞ்ச நேரம் அதை பற்றி அந்த விவரிப்பில் ஈடுபடுறான். அப்போ தான் அவன் நினைக்கிறான், ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வெளியில் விடுதலையாக நம்ம கழிச்சிட்டோம்னா கூட எவ்வளோ நாள் வேணாலும் அதுக்கப்புறம் சிறைக்கு வந்து அது மீதி நாட்களை போக்குறதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்லாம் வேடிக்கை நினச்சி பார்க்குறான்.
இப்போ அவன் வெளியில் இருந்த வரைக்கும் யார் கூடயும் பழகிறதுக்கோ யார் கூடயும் ஒன்றி பேசுறதுக்கோ ஒரு கலகலப்பானவனாகவோ அவன் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு இருக்குது. ஆனால் உள்ளே வந்துட்ட பிறகு, சிறைக்கு வந்துட்ட பிறகு அதற்கான ஒரு சிறு ஏக்கம் அவன் மனசில் இருக்குதோ அப்படின்னு கூட தோணும் அவனுடைய விவரிப்புலாம் பார்த்தா. இப்போ ஒரு பாதிரியார் வர்றார். பாதிரியார் வந்து அவருக்கு ஒரு பாவ மன்னிப்பு கொடுக்குற மாதிரி வர்றாரு. ஆனால் இந்த பாதிரியாரை அவன் அனுமதிக்கலை அவருடைய அந்த வாதத்துக்கெல்லாம். ஏன்னா அவன் சொல்கிறான், எனக்கு இருக்கிறதே ரொம்ப குறைவான நேரம், இன்னும் எஞ்சிருக்கிற நேரம் ரொம்ப குறைவான நேரம், என்னுடைய ஆயுளில் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தை நான் இறைவனோட கழிக்க, இறைவனுடைய விஷயத்தில் கழிக்க எனக்கு விருப்பம் இல்லை, என்னை விட்டுடுங்க அப்படிங்கிறான். இப்போ தான் நம்ம பார்க்கணும், albert camus கூட அவர் ஒரு நாத்திகராக தான் இருந்திருக்கிறார், இறை மறுப்பாளராக தான் இருந்திருக்கிறாரு. இல்லை அந்த கலவையாகத்தான் இந்த கதை மாந்தர் வராரோ அப்படின்னு தோணும் நமக்கு. அப்புறம் என்னென்னமோ சொல்லி பார்க்கிறாரு அந்த பாதிரியார். இது மாதிரிலாம் சொன்னவங்கெல்லாம் கடைசி நேரத்தில் எப்படியும் இந்த நம்பிக்கைக்கு திரும்பிடுவாங்க, உன்னோட ஆன்மா தூய்மையாகும் அப்படிலாம் சொல்லி பார்க்குறாரு. இவர் கேட்குற மாதிரி இல்லை, ரொம்ப தெளிவாக எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, என்னை விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மூஞ்சில் அடித்த மாதிரி வெடுக்குன்னு பேசி அனுப்பிடுறான். ஆனால் இந்த கடைசி பற்றி ரொம்ப முக்கியமானது இந்த புதினத்தில்னு சொல்லலாம். இப்போ ஒரு இந்த உலகக்கூட தொடர்புக்கு இயங்குறான் அவன். எப்படின்னா, நான் என்னுடைய மனதண்டை நிறைவேற்றும் போது ஒரு தனிமையில் யாருக்கும் தெரியாமல் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இது எல்லோரும் திரளாக வந்திருந்து மனதில் ஒரு வெறுப்போடையும் என்னுடைய படித்திருக்கிற மாதிரியோ இன்னும் ஒரு வஞ்சத்தோடையும் எல்லோரும் வந்திருந்து என்னை அவங்க வரவேற்கணும். நான் உள்ளே வரும்போது அந்த மனதண்டனை நிறைவேற்றப்பட இடத்துக்கு வரும்போது எல்லோரும் அங்கே இருக்கணும், திரளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு தான் இது முடியுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புதினத்தில் முதல் காட்சியும் ஒரு மரணம் தான். அது தாயினுடைய மரணம் எப்போ தொடங்குது. இப்போ அந்த தாயினுடைய பிள்ளை உடைய மரணத்தோட இந்த மரணம்னா எப்படியும் வரலாம், நிச்சயமாக வரக்கூடிய ஒரு மரணம் தான். ஏன்னா மரண தண்டனை விதிச்சாச்சு. இந்த மரண தண்டனை நிறைவேற்ற காட்சி நம்ம காட்டல, அது எதிர்கொள்கிற காட்சியை தான் நம்ம பார்க்க, அதோடு தான் முடியுது இந்த கதை, இந்த புதினம் முடியுது.
இப்போ இது ஒரு தொடக்கம் எப்படியோ அதே போல் முடிவுற மாதிரி இருக்கும். ஆனால் தொடக்கத்தில் இவனுடைய தாயை பற்றிய ஒரு மரணத்தோடு தொடங்குகிற அந்த கதை இவனுடைய மரணம், அதாவது பிள்ளையோட மரணத்தோ நோக்கி இருக்கும்போது முடியுது. இதில் இன்னொரு ஒற்றுமையும் பார்க்கலாம். அந்த தாய் முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட்ட போது இவன் சொல்லுவான், என்கிட்ட நான் சேர்த்தது கூட ஒரு குறையாக எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் என்னுடைய பொருளாதார நிலை அதனால் நான் எனக்கு சேர்க்க வேண்டியதாகிடுச்சு. அது மட்டும் இல்லை, அங்கே அவங்க கொஞ்சம் விடுதலை உணர்வோடு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அவங்களுக்கு, அதிகமாக அவங்களுடைய வயதொத்த ஆட்கள் கூட நிறைய அவங்க மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு ஊகத்தில் சொல்கிறான். அதாவது அவங்க முதியோரிடத்தில் இருக்கிறாங்க, தாய் ஓரளவுக்கு விடுதலை உணர்வோடு இருக்கிற மாதிரி, அவங்களும் மரணத்து கிட்ட தான் இருக்கிறாங்க, அது முதுமை காரணமாக. எங்கே பார்த்தீங்கன்னா கடைசி பகுதியில், இந்த புதினத்துடைய கடைசி பகுதியில் இவன் மகன், இவன் மரணத்தின் அருகில் தான் இருக்கிறான். ஆனால் அங்கே அவங்க முதியோர் இல்லத்தில் இருந்தாங்க, இங்கே இவன் சிறைக்குள்ளே இருக்கிறான். இவனும் ஓரளவுக்கு இதிலிருந்து விடுபட்டு இருக்கிறான், விடுபட்டு இருக்கிறதா நினைக்கிறமா, அந்த மனநிலைக்கு வந்துடுறான். ஏன்னா இவன் தான் எதுலேயுமே ஒட்டாதவன் இல்லைங்களா? அதனால தான் அந்த அந்த சொல்லே அயலான்ற சொல்லே அவர் வைக்கிறார். உண்மையில் பார்த்தா அயலான், anniyan, ஆங்கிலத்தில் கூட ரெண்டு சொல்லால் அது மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. ஒன்று outsider, இன்னொன்று stranger. இதில் எந்த சொல்லும் நேரடியாக பொருந்திடாது, முழுமையாக பொருந்திடாது இந்த கதை மாந்தருக்கு.